நானும் எனது தம்பியும் விறகு முறிக்க சென்ற இடத்து ஒரு பாலையிலே நீல் என்ற பழம் இருந்ததால் நாங்கள் அதை பிடுங்கி சாமிமாருக்கு கொடுப்போம் என்று சொல்லி முயற்சி செய்த போது அரோரா சொன்ன சத்தத்துக்கு திரும்பி பார்த்தேன். யானை திரும்பி காட்ட பார்க்க இருந்ததை என் கண்ணால கண்டேன்.
அந்த ஐயாவுக்கு மாலை போடணும்டா.
இந்த புனிதமான பாத யாத்திரையை நான் பத்தாவது தடவை தொடர்கிறேன். திரைச்சீலை முழுக்க படம்படி நின்று கொண்டு அப்படியே ஒரு ரிஷாக்கில் எட்டி கையை காட்டி கூப்பிட்டு தந்தார். அதுக்கிலே எட்டு வாழைப்பழம், ஏழு வெத்திரை, இவ்வளவு கற்பூரம், நெய், இதுகளெல்லாம் பெருமானுடைய திருவருளாலே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது.
ரெண்டாவது வருஷம் வள்ளியம்மனாத்தில் இரவு நாங்கள் படுக்கும் நேரம் எமது குழுவை சார்ந்த ஒரு பத்து பேர் அதில் படுத்திருப்போம். முருகனை நாங்கள் இருவர் ஒரு திருகோணமலை சாமியும் நானும் கண்டு இருந்த சாமிகளுக்கு எழுப்பி காட்டும்போது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் முல்லைத்தீவு மாவட்டத்துல குமுளமுனையில கொட்டுக்கிணற்று விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். என்னோட சொல்லி பார்த்தா கதிர்காமத்துக்கு வருஷம் வருஷம் பாத யாத்திரையா போற மக்கள் இன்றைய தினம் குமுளமுனை கொட்டுக்கிணற்று விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துல இருக்கிற சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஒரு இருபது இருபத்தைந்து நாட்கள் கழித்து இன்றைய தினம் குமுளமுனை கொட்டுக்கிணற்று விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறார்கள். இங்கு அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. அதெல்லாம் முடித்துவிட்டு குமுளமுனையில இருந்து அவர்கள் புறப்பட்டு செம்மலை ஊடாக கதிர்காமத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்களை பற்றிய காணொலியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவர்கள் வழிகளிலே கண்ட அற்புதங்கள், அவர்கள் தாண்டி செல்கின்ற தடைகள் அனைத்தையும் அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளப் போகின்றோம். இது Ravanan Kalaijakam, நான் உங்கள் அபிஷேகன்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
பெருமானை முன்னிட்டு இன்று நாங்கள் குமுளமுனை பிள்ளையார் கோயிலடியை வந்து சேர்ந்திருக்கின்றோம். இது பதினோராம் தேதி அஞ்சாம் மாதம் செல்ல சன்னதியிலிருந்து பாத யாத்திரையாக ரெண்டு குழுவினராக, ஒன்று ஏனையின் வீதியாகவும் ஒன்று கடற்கரை கரையோர பாத யாத்திரையாகவும் வந்து, அதில் கரையோர பாத பாத யாத்திரையாக வந்து வல்லூர்துறை அம்மன், கற்கோளம் கும்பமுத்தி மாரியம்மன், வள்ளியூர் ஆழ்வார் ஆலயம், அதுக்கு பிற்பாடு மணக்காடு பிள்ளையார் ஆலயம், அதுக்கு பிற்பாடு நாகர்கோவில் நாகதம்பிரான் கண்ணகை அம்மன் முருகன் ஆலயம் சென்றடைந்து, அதுக்கு பின்பாக புன்னியடி வைரவர் ஆலயம் சென்று, அதுக்கு பிறகு மாமுனை நாகதம்பிரான் முருகன் ஆலயம் சென்று, அதுக்கு பிற்பாடு மதுரங்கேணி கந்தசுவாமி கோவில் வந்து, அதுக்கு பிற்பாடு திரியாய் அம்மன் கோயில் வேள்வி, அதாவது வந்து பொங்கல் முடித்து விடிய வழுவட்டு பூசை நடந்து முடிந்ததும் எங்களை பாத யாத்திரை அப்படியே தொடர்ந்து உணவத்தம்மன் வெத்திலக்கேணி, அதுக்கு பிற்பாடு சுண்டிக்குளம், சுண்டிக்குளம் பிற்பாடு பேப்பாரப்புட்டி, அதுக்கு பிற்பாடு சாலை ஊர் ஆனால் தங்குறதில்லை, அதுக்கு பிற்பாடு மாத்தளன், மாத்தளன் பிள்ளையார் கோயில் சென்றடைந்து, பிறகு பொக்கண பிள்ளையார் கோயில் சென்று, அதுக்கு பிறகு வட்டுவாகல் கன்னியம்மன் ஆலயம் சென்று, எங்கள் வற்றாப்பளை, அதாவது வந்து பாரம்பரியமான வற்றாப்பளை கண்ணகி அம்மன் வேள்வி அன்று கோயிலுக்கு சென்று அங்கும் வழிபட்டு வைபவங்கள் முடிந்தது பிற்பாடு எங்கள பாத யாத்திரையை அங்கிருந்து துவங்கி ஊற்றங்கரை, மாமூலை, களுவாக்கேணி, மற்றது இடையில மூன்று முறிப்பு, அதுக்கு பிற்பாடு குமுளமுனை பிள்ளையார் ஆலயத்தை வந்தடைந்துள்ளோம். செம்மலை சென்று செம்மலை கூடாக நாயாறு, கருவட்ட முறிப்பு, கொக்குழாய் தாண்டி புல்மூட்டை, திரியாய் அம்மன், அதுக்கு பிற்பாடு குச்சவள்ளி, நிலாவளி, கும்புருகுட்டி அப்படியே சென்று சல்லியை சென்றடைவோம். சென்றடைந்த பிற்பாடு புவனேஸ்வர் மலை, திருகோணமலை காளி அம்மன் ஆலயம், அதுக்கு பிற்பாடு வில்லூண்டியை சென்றடைந்து வில்லூண்டியில் இருந்து நாங்கள் யாத்திரையை தயாரித்து சீனங்குடா பிள்ளையா கோயில், அதுக்கு பிற்பாடு கிண்ணியா பாலம் தாண்டி கடலூர் முருகன் கோயிலில் தங்கி, அதுக்கு பிற்பாடு மூதூர், கிளிவெட்டி, அப்படியே கரையோர பாதையாக நாங்கள் பயணத்தை மேற்கொள்வோம் என்றதை உங்களுக்கு நான் தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு கூறியுள்ளேன். இது ஐயா இன்னும் பெரும்பாலும் நாற்பத்தி எட்டு ஐம்பது நாளை கிட்ட இருக்குங்களை காராம் போய் சேர. எப்படியும் ஏழாம் மாதம் மூன்றாம் தேதி அல்ல நாலாம் தேதி இதுக்குள்ள காராம் நாங்கள் சென்றடைந்து விடுவோம்.
எத்தனை வருஷமா போறீங்க நீங்க?
நான் இப்போ இது பதிமூன்றாவது வருஷம் போய்கொண்டிருக்கிறேன்.
ஆ.
எங்களுக்கு காட்டுப்பாதையில் சில பயங்கரமான விஷயங்களும் சில சந்தோஷமான விஷயங்களும் நடந்திருக்கிறது. நானும் எனது தம்பியும் விறகு முறிக்க சென்ற இடத்து ஒரு பாலையிலே நீல் என்ற பழம் இருந்ததால் நாங்கள் அதை பிடுங்கி சாமிமாருக்கு கொடுப்போம் என்று சொல்லி முயற்சி செய்த போது ஒரு ஆணை வந்தது. வந்து எங்களுக்கு கிட்டமுட்டாக வந்தவுடன் என்ன தம்பி குளறி கொண்டு ஓடிட்டார். நானும் திரும்பி பார்த்தேன், யானை முருகா என்று அரோரா சொன்ன சத்தத்துக்கு திரும்பி பார்த்தேன், யானை திரும்பி காட்ட பார்க்க இருந்ததை என் கண்ணால கண்டேன். இவ்வளவுதான் எங்களுக்கு நடந்த அற்புதம். ஆனால் இணைத்திருந்தால் அது எங்களை அடுத்திருக்கும். ஆனபடியால் ஏதோ அது முருகன் அருள். அதுக்கு நாங்கள் இதற்கு எப்படி கூறுவது எப்படி தெரிவிப்பதுன்னு எனக்கு தெரிய இல்லை. இதுதான் இந்த அனுபவத்தில் நான் கண்ட இது. நன்றி ஐயா, நன்றி.
ஒரு பயந்துட்டான். இதான் நடந்த.
கீர்த்தியுடனே இந்த புவியில் யானும் எட்டி எட்டியே உன்னை பார்க்கும்போது மாற்றி என்னை விட்டு எகலாமோ? சட்டமுடன் தோகமயில் மீதிலேறி சராச்சரமாய் என் முன்னே தோற்ற வேணும். திட்டமுடன் உன் பாதம் துதிப்பேன் ஐயா.
கதிர்காம பாத யாத்திரை பண்டத்தரிப்பு பெரிய வளவு பிரான்பற்றி ஏழாம் தேதி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கீரிமலை நகுலேஸ்வரம் மாசியப்பட்டி கண்ணகி அம்மன் மாவட்டோரம் கந்தசாமி கோயில் ஊடாக சன்னதியை பத்தாம் தேதி அடைந்து பதினோராம் தேதி கதிர்காமத்தை நோக்கி செல்வத்திலிருந்து மேல் புறப்பட்டோம். பலாவரங்கள் முதலிய தலங்களை தரிசித்து இன்று நாங்கள் புண்ணிய சேத்திரம் பச்சாப்படையுடைய பொங்கல் பூசைகள் முடித்து இன்று புண்ணிய சேத்திரமான கழுத்துவட்டி குமுளமுனை அப்பனை சந்திக்க வந்தேன். நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். பெருமான் தரிசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அதாவது இந்த பாத யாத்திரை என்போது ஒரு புனிதமான கதிர்காம பாத யாத்திரை என்று சொல்லும்போது மிகவும் புனிதமான ஒரு பாத யாத்திரை. இது கிடைப்பதற்கோ கொள்ளுவதற்கோ அவருடைய அவர்களாலே அவன்தான் வணங்க வேணும் என்ற கூற்றுக்கு அமைய எம்பெருமானுடைய திருவருளாலே இந்த பாத யாத்திரை நமக்கு கிடைக்கின்றது. இந்த புறவியிலே கால்களால் பயனேன் கொல் கோல கோபுர கோரண துலாக்கா அந்த கூற்றுக்கு அமைய எம்பெருமான் மாணிக்கவாசகர் அருமையாக சொன்னார். வாழ்த்தவாய் வணங்கத்தலை வைத்து வார்களால் வாழ்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டம். இது ஒரு அடியார்கள் சேர்ந்து கூட்டமாக வழிபடும் போது எம்பெருமானம் ஒரு ஆளாக கலந்து எங்களுடைய ஆன்ம ஈடேற்றம், அதாவது கலாச்சாரம், பண்பு மேன்மேலும் இந்த பாத யாத்திரை வருடந்தோறும் பழமை வாய்ந்த பார அரசியல் முனிவர்களால் ஆதரிக்கப்பட்ட பாத யாத்திரை மேன்மேலும் நீடிக்க வேண்டுமென்றும் ஆன்மீகம் கலாச்சாரம் எம்பெருமான் திருவருள் என்றும் கந்தர்களுடைய திருவருள் பிரகாசிப்போம் என்று மனதிலே நாங்கள் நினைத்து கொண்டோம். இந்த புனிதமான பாத யாத்திரையை நான் பத்தாவது தடவை தொடர்கிறேன். முதலாவது பதினாலாம் ஆண்டு என்னுடைய பாத யாத்திரை ஆரம்பித்தது. இது பத்தாவது தடவை எம்பெருமானை நோக்கி சில சில அற்பங்களையும் மலையிலே கொரோனா பிரச்சனை போகும்போது நான் எட்டு சாமிகள் ஒரு சாமிகள் ஒரு பொம்பளை சாமிகள் பொழுது, ஆனால் எங்களிடம் ஒரு கற்பூரம் கூட இல்லை.
சொல்லி ஏறிக்கொண்டிருக்கும் பொழுது எம்பெருமான் மலையிலே மலைக்குள்ளே நின்று திரைச்சீலை முழுக்க படம்படி நின்று கொண்டு அப்படியே ஒரு விஷவாக்கில் எட்டி கையை காட்டி கூப்பிட்டு தந்தார். அதுக்கிலே எட்டு வாழைப்பழம், ஏழு வெத்திரை, இவ்வளவு கற்பூரம், நெய், இதுகளெல்லாம் எம்பெருமானுடைய திருவருளாலே எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. எம்பெருமான எல்லோரும் இன்பமே சூழ்கி எல்லோரும் வாழ்க. எல்லாரும் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எம்பெருமான புனிதமாகிய இந்த கந்த கதிரவிகளுடைய பெருமையை சொல்லில் அடங்காது என்று வணங்கி எம்பெருமான் திருவடியை சென்றேன்.
முதல் கண்ணமும் ஆத்தங்கர வேலவனை என் மனக்கண்ணில் நிறுத்தி அடியேன் இது பத்தாவது வருஷமாக இந்த பாத யாத்திரையை தொடங்குகின்றேன். எதுவித பாதனையும் இல்லாமல் எம்பெருமானட்டை என்னுடைய பிறந்த உறுப்பான பாதத்தாலேயே நான் நடந்து செல்லுகின்றேன். அடியேன் முதல் வருஷம் சென்று இரண்டாவது வருஷம் வள்ளியம்மனாத்தில் இரவு நாங்கள் படுக்கும் நேரம் எமது குழுவை சார்ந்த ஒரு பத்து பேர் அதில் படுத்திருப்போம். வேல் வடிவில் எங்கள் முருகனை நாங்கள் இருவர் ஒரு திருகோணமலை சாமியும் நானும் கண்டு இருந்த சாமிகளுக்கு எழுப்பி காட்டும்போது அவை என்ற கண்ணுக்கு அது தென்படவில்லை. அந்த புனித அற்புதத்தை நான் முதல் முதலில் முருகன்ற கிடைக்கப்பெற்றேன். நான் நான் முருகன்ற தீவிர ஒரு பக்தர். சென்ற வருடம் நாங்கள் குமுக்கனாரிலிருந்து செல்லும் வழியில் சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சி மீட்டர் தொலைவில் யானை, அதாவது எங்களை வண நாங்கள் வணங்கும் பிள்ளையார் வந்தவர். அரோகரா சத்தம் கோஷம் போட்டதும் அவர் அதிலேயே நின்று நாங்கள் மூவரும் சென்ற பின் தான் அது அந்த பாதையை குறுக்கறுத்தது. அதை விட இந்த பத்தாவது வரியும் இந்த கொட்டுக்கிணத்து பிள்ளையார் கோயில் அடியிலே அடியேன் சிறப்பை சொல்லுகிறேன். நாங்கள் வரும்போது ஒரு இதில் இருந்தது, இப்போது ஒரு வடிவில் இருக்கின்றது. இன்னும் வளம் பெற வேணும் என்று இந்த கொட்டுக்கிணத்து பிள்ளையாரை அங்கரென மனதில் நிறுத்தி அடியேன் போகும் வழியிலும் நாங்கள் எத்தனையோ அற்புதங்களை இனியும் சந்திப்போம். ஆனால் கேட்ட வரம் இதுவரையில் கிடைச்சது முக்கியம். எனக்கு எந்த ஸ்டோரி என்று சொல்லையில் எனக்கு ஒரு குழந்தை தான். என்ற குழந்தை கல்யாணம் செய்து பிள்ளை பாக்கியம் இல்லாமல் சென்றவரிடம் நினைச்ச நான் முன்னட்ட நான் வார வருஷம் வருகில் என்ற பிள்ளைக்கு ஒரு செல்வ குழந்தை செல்வம் தான் எனக்கு தேவை, காசு செல்வம் தேவையில்லை என்று அந்த செல்வமும் எனக்கு கிடைக்க பெற்றது. அதாலே அடியேன் இந்த வருஷமும் இந்த பாத யாத்திரையை பத்தாவது வருஷமாக தொடருகிறேன். அடியேன் பிள்ளை கொட்டுக்கிணத்து பிள்ளையாரை நினைவில் நிறுத்தி நிறுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த காணொளியை நான் நிறைவு செய்கின்றேன். இந்த காணொளியிலே நிறைய ஆன்மீக தகவல்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். மேலும் இன்னொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் எஸ் அபிஷேகன். வணக்கம்.